ல்லிசலமுடைய அன்பை நான் எங்க கொண்டு போய் வைக்கிறது எதை சொல்றது அசுலம் ஒரு முறை தொழுகையில் அழுகிறாங்க நிறவுடைய நிறத்துல சொல்றாங்க ஆஹ் இப்ராஹிமுடைய இப்ராஹிம் அலி இஸ்லாமுடைய அந்த விஷயத்த சொல்லி காட்டுறாங்க எல்லாம் யாரை என்னை பின்பற்றினாங்களோ அவங்க மட்டும் தான் என்னை சார்ந்தவர்கள் என்னை பின்பற்றாதவர்கள் என்னை சார்ந்தவர்கள் இல்லைன்னு சொல்லி அழுகிறாங்க ரெண்டு வசனத்தை குரானுடைய வசனத்தை ஓடி ஓதி அல்லா ஜிப்ரில் அனுப்புறா ஜிப்ரீல் அலிஸ்லாம் வர்றாங்க அல்லா கேட்க சொல்லலாம் ஜிப்ரீலு கேள் அவர் ஏன் எழுகிறார்னு சொல்லி ஜிப்ரீல் அஸ்லாம் வந்து கேட்குறாங்க சொல்லலாட்டே யார் சொல்ல ஏன் எழுகிறீங்க அப்புறம் சுல்லா சலா அலுவலி சொல்கிறாங்க யார் இதை கேட்க சொன்னானோ அவனுக்கு தெரியும் நான் ஏன் எழுகிறேன்னு சொல்லிங்கிறாங்க ஸோ ஃபேடல்ல என்ன ஒரு நேசம் பாருங்க அந்த ரெண்டு பேருக்கும் ஜிப்ரீல் அஸ்லாம் கொண்டு போய் சொல்கிறாங்க அல்லாஹ் நான் கேட்டேன் அல்லாஹ் அவர் சொல்கிறாரு நீ உனக்கு தெரியும்னு சொல்லி நீ தானே கேட்க சொன்ன உனக்கு தெரியும்னு சொல்லி அப்போ சொல்கிற அல்லா சொல்கிறா ஜிபிரிலே எனக்கு தெரியுமா அவர் ஏன் சொல்லி நீங்க சொல்லுங்க அவருடைய உம்மத்தை நான் பொருந்திக் கொள்வேன் அந்த உம்மத்துக்கு நான் அளிக்கக்கூடிய தீர்ப்புடைய விஷயத்துல உக் அவர் அவரை நான் கவலை அடைய செய்ய மாட்டேன் அப்படிங்கிறார் சொல்லு